அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யாரா பத்தி வந்திருக்கேன், என்ன பேச போறேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரே மழையா இருக்கு, அலுவலகம் போக முடியல, சிரமமா இருக்கு, கை வேற உடஞ்சிருக்கு, சிரமமா இருக்கு. அதான் தம்பி தங்கச்சிகளோட ஆன்லைனை கலந்துரையாடலாம்னு வந்திருக்கேன். எல்லாரும் இணைஞ்சிட்டீங்களா?
ஆ வந்துட்டோண்ணே.
ம்.
ஆ இருக்கோண்ணே.
என்ன சோகமா, என்ன தங்கச்சி, என்னாச்சு என்னாச்சு, ஏன் சோகமா சொல்ற, என்ன என்ன?
வந்துட்டோனே.
இல்லண்ணே, எப்பவுமே மழை வந்ததுன்னா ஒரு கலெக்ஷனை போட்டு நிதி தீதி ஏதாவது வாங்கி ஜாலியா இருப்போம். இந்த தடவை எதுவும் இல்ல. என்னண்ணா பண்றது?
ஏன் தங்கி, என்ன நீ தேர்தல் வரப்போகுது, நீ நான் அண்ணன் வந்து பார்த்த பெரிய ப இதுக்கு அடி போட்டுக்கிருக்கேன், நீ சில்லறைக்கு ஆசைப்பட்டுருக்க. ஏ நீ என் ரத்தமா, நீ தமிழ் ரத்தமா, சில்லறைக்கு ஆசைப்பட்டு இருக்க? தேவையில்லை தங்கச்சி, அந்த மாதிரி சில்லறை சில்லறை பொழப்புல வேற. இப்போ இப்போ வேற மாதிரி நெருங்கி இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல வேட்பாளர் அறிவிக்க போறோம். பாதிக்கு பாதினா பாதிக்கு பாதி வாங்குறோம், சாரி நிப்பாட்டுறோம், புரியுதா? அது அது வேற, அது வேற. மழைன்னொன்னே அண்ணனுக்கு பழைய போர்க்கால ஞாபகம்லாம் வருதுடா. இப்படிதான் எதிரில் சிங்களம் இருக்காங்க, இந்த பக்கம் நானும் அண்ணனும் தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கே இருக்கும். அப்ப அண்ணே பசிக்குதுனே, லைட்டா ஒரு ரெண்டு உருண்டையை உள்ள விட்டேன்னா நல்லா இருக்கும்னே என்ன பட்டுன்னு என்ன நினைச்சாரு தெரியல, ஒரு கொட்டாமூச்சி மாதிரி உன்னை கொடுத்தாரு. பார்த்தா இப்படி திருப்புனா கறி, ஆமை கறி. அது அது சாப்பிட்டு சண்டை போட்ட காலம் மழையிலேயே தண்ணி அப்படியே மழையவே குடிச்சு பான்னு.
அண்ணா இப்ப ஆமக்கறினா போருக்கு போற டைம்ல ஆமக்கறி சமைக்கலாம் டைம் இருக்குமா?
அது ஒரு பையன் பாதாளத்துல பண்ணி சமைச்சு கொடுத்தே இருப்பியான் தம்பி. ஆமக்கறி வந்து மழைக்கு இதமா இருக்கும், ஹீட்டு மழைக்கு இதமா இருக்கும், சாப்பிட்டா கொஞ்சம் உற்சாகமா இருக்கும்னு வச்சுக்கோ. கேப்டன் அமெரிக்கா அந்த சீரம் ஏத்திட்டு போய் அடிப்பார்ல, நீ பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி ஆமக்கறி ஒரு சீரம் மாதிரி அடிச்சா அப்படி ஆகும் தம்பி. அது
அண்ணா, ஆமாக்கறி ரெசிபி சொல்லுங்கண்ணே, நானும் வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு பாக்குறேன்.
ஆ,
அது
ஏன்னா இங்கேயும் ரொம்ப மழையா இருக்குண்ணே, எங்களுக்கும் கொஞ்சம் ஊட்டச்சத்து வேணும்ண்ணே.
அது சொல்லிருவீங்க, செஞ்சிருவீங்களா? ம் செஞ்சிருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
செஞ்சிருவீங்க.
நீங்க செய்யற மாதிரி புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணே.
கடாயை எடுத்து அடுப்புல வை, அடுப்பை பத்த வை, கடாய் காயும்ல, நல்லா கங்கா செகப்பா காஞ்சிடக்கூடாது, பச்சைக்கிறதமா பண்ணிடாங்க, செகப்பா காஞ்சிடக்கூடாது, லைட்டா காஞ்சி போக வரும்ல, அப்போ கொஞ்சமா தண்ணி, சாரி எண்ணெய், அப்புறம் கடுகு உளுந்து போட்டு அப்படி வதக்கி அந்த வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் அது போட்டு வதக்குங்க. வா,
அண்ணா, சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
காசு இருந்தா சின்ன வெங்காயம் வாங்கு, காசு இல்லைன்னா பெரிய வெங்காயம் வாங்கு. இது ஒரு கேள்வி நீ கேட்டுக்க பைத்தியக்காரம்மா. அது வதக்கு.
அண்ணா அது மாதிரி அந்த மாதிரி எண்ணெயும் பாம் ஆயில் ஊத்தணுமா சன்ஃபிளவர் ஊத்தணுமாண்ணே?
ரேஷன் தான் வாங்கு தம்பி, இன்னும் கம்மியா கிடைக்கும். ம் அண்ணன் பெரிய காஸ்ட்லி ஷோரூம்ல வாங்குவேன்.
சரிண்ணே சரி.
இப்போ இப்போ இந்த இதெல்லாம் வந்திருக்குல்ல, மார்ட்டு கிர்ட்டுன்னு, அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க வீட்டுக்கு, அது டேஸ்டா இருக்கும், அது வேற. நீ ரேஷன்ல வாங்கு கடைசி வரைக்கும்.
என்ன
அண்ணா நீங்க தான் ரேஷன்லாம் வேணாம், இலவசம்லாம் வேணாம் நீங்களே.
ஆமக்கறி வேணுமா, நான் சொன்ன கருத்து வேணுமா? ம், அப்ப சொல்ற கேளு.
ஆமக்கறி தானே வேணும்.
ஆ கேளு. நீங்க ரேஷன்ல வாங்குங்க, நான் நான் வந்து அங்க வாங்க மாட்டேன். ஆனா உங்களை வாங்க வேண்டாம்னு சொல்லுவேன். அதுக்கு அதுக்கு தனி அரசியல் தங்கச்சி, அது உங்களுக்கு விளங்காது. அது அண்ணன் சொல்ற கேளுங்க. இது அது அந்த வெங்காயம் எண்ணெய் இதெல்லாம் வதங்கி சிகப்பா வரும்ல, சிகப்பா வரும்ல, அப்ப புளிய கரைச்சி உள்ள ஊத்திடணும். புரியுதுங்களா? புளிய கரைச்சி ஊத்திட்டு அப்படியே மே அப்படியே நுர வரும்போது ஆஃப் பண்ணிடணும். தம்பி மறந்தாப்புல ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லிவிட்டேன் தம்பி.
அண்ணே அதுதான் கேட்க வந்தேன்.
சாரி தம்பி, அசிங்கமா இருக்கு. சரி தம்பி, அது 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 ஒரு ரசனை விதை விடு. இப்ப புளிக்கு பதிலா நீ என்ன செய்யற, ஆமை கறி இருக்குல்ல, ஆமை கறிய ஸ்லைஸா போடணும் தம்பி. சிக்கனுக்கும் பீஃபுக்கும் நடுவுல ஒரு ஸ்லைஸ் பீஸ் இருக்குல்ல, அப்படி பிரிச்சு வை. அதுல ஈரல் தனியா, கை கை பீஸ் தனியா, இதெல்லாம் பிரிச்சு வைக்கணும். பிரிச்சு தனியா வச்சிடணும். அதை வதக்கி தனியா உள்ள வச்சுக்க, தனியா வச்சுக்க. உப்பு உப்பு கண்டம் போடுவோம் நாங்க. அந்த கருவாடு மாதிரி உப்பு கண்டம் போட்டு தான் சாப்பிடுவோம். நீங்கெல்லாம் இந்த காலத்துல எங்க அதெல்லாம் சாப்பிட்றீங்க? பீப் ரைஸ் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சாப்பிட்றீங்க. அதை தனியா வச்சுக்கோங்க. இப்ப இதுல மசாலா வேகும் போது தம்பி இந்த கறியை அப்படி போடுங்க உள்ள. ஒரு பத்து விசில் வைங்க. புரியுதா? விளங்குச்சா? விளங்குச்சா தம்பி?
அண்ணா ஆ விளங்குதுண்ணே
அண்ணா
வளங்குச்சுண்ணே, இதுல எப்படிண்ணே உப்பு
விளங்குதுண்ணே.
கடாயில எப்படின்னா விசிலு?
போடுறது?
கடாயில விசில் வராது, வாயில ஊது, ஊஹூஹூன்னு ஊது வேணும். சும்மா ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு வாட்டி ஊதி பாருங்க, பத்து விசிலு. சரியா? அப்போ விசில் வந்த உடனே கறி வெந்துரும்ல. நீங்க அதை சாப்பிட்டு பாருங்க. இந்த இலவம் பஞ்சு இருக்குல்ல தம்பி, இலவம் பஞ்சு தம்பி, அந்த ஈரல் இருக்குல்ல, அப்படி இருக்கும் தம்பி, அப்படி டேஸ்டா இருக்கும் தம்பி அந்த கறி. நீ சாப்பிட்டன்னு வை தம்பி, மகனை நூறு சிங்கம்னு அடிச்சிருவ, வாங்கடா அப்படின்னு அந்த மாதிரி வெறி ஆயிரும் தம்பி நம்ம. அப்படி அப்படியெல்லாம் பண்ண காணாது தம்பி. இந்த இப்ப இங்கெல்லாம் கிடைக்கிறது இல்ல. இப்பதான் அண்ணன் கூட ஒரு தடவை நான் போகும்போது என்ன அண்ணன் எல்லாம் உட்காந்து சாப்பிடும்போது மான் ஊறுகாய் வச்சாங்க. இல்ல இல்ல எனக்கு ஊறுகாய் வேண்டான்னு. மான் ஊறுகாய் சாப்பிடவே பயப்படுது தம்பி, சண்டை போட பயப்படாதான்னு கேட்டாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. ஊறுகாயே சட்டி சட்டியா அள்ளி தின்ன தம்பி, மான் ஊறுகாய சட்டி சட்டியா அள்ளி தின்னுட்டு போனேன். ம்,
அண்ணா மான் ஊறுகாவா?
ஆமா
அண்ணே அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? மான் ஊறுகாய் அந்த ரெசிபி சொல்றேண்ணே. அண்ணா நான் சாப்பிட்டதே இல்லண்ணே.
தம்பி, அது ஒண்ணும் பெரிய சிரமம் இல்லை தம்பி. மான் ஊறுகாய மாங்காய் வைக்கிற மாதிரி சிறு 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 பீஸா வெட்டிடு தம்பி. உப்பு உப்பு தண்ணியில ஊற வை தம்பி ஒரு ரெண்டு நாளைக்கு. அப்புறம் மிளகாத்தூளை போட்டு அது அப்படி பண்ணிக்கிட்டே இரு தம்பி. அதுல கொஞ்சமா வினிகர் ஊத்திரு தம்பி. ஊத்திட்டு கொஞ்சம் தண்ணி எண்ணெயில கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை லைட்டா போட்டு தாளிச்சு, லைட்டா ரெண்டு பூண்டை நசுக்கி போட்டு வேற இது தாளிச்சு அதை அப்படியே இந்த ஊத்தி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன்னா மான் ஊறுகாய் தயார் தம்பி. ஆ
அண்ணே இது மாங்காய் ஊறுகாண்ணே.
ரெண்டும் ஒண்ணுதான்டா. ஏ டேஸ்ட் வேற.
ரெண்டும் ஒண்ணா?
நீ இதுக்கு போட்டா மசாலா மசாலா மிளகா ஸ்பூன் போடு, ஆச்சி மசாலா போடு. இதுக்கு கரம் மசாலா போடு மான் ஊறுகாய்க்கு. முடிஞ்சு மான் ஊறுகாய். என் என்ன சின்ன பயிர். ஏ உங்களையெல்லாம் நான் போருக்கு கூட்டிட்டு போய் என்னத்த செய்ய ஒன்றும் புரியல. ம் அது மாதிரி அண்ணங்கிட்ட நிறைய இருக்குடா. அந்த ஸ்பாட்ல நாங்க வந்து ஆ சொல்லு சொல்லு.
அண்ணே இந்த ஊர் அண்ணா ஒரே ஒரு சந்தேகம்.
ஆ
இந்த ஊறுகாய் மான் ஊறுகாய் வந்து எப்படிண்ணே சாப்பாட்டுக்கு தொட்டுப்பீங்களா இல்ல உங்களுக்கு ஃபேமஸான பிராண்ட் ஒண்ணு பிடிக்குமேண்ணே, அதுக்கு ஏதாவது சாப்பிடுவீங்களாண்ணே?
தம்பி, சாப்பாட்டுக்கு சொத்துக்கு தொட்டுக்கிட்டா சைடு சின்ன கிக்கு, மகன பட்வைசருக்கு தொத்துக்கிட்டா அப்படி இருக்கும் தம்பி. வேக வேகமா ஐயோ தம்பி, இந்த இருமுகன் படம் பார்த்திருக்கியா? இருமுகன் படம் பார்த்திருக்கீங்கள?
ஆமாண்ணே.
அதுல ஒண்ணு இப்படி வச்சு கிஸ்க்குன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி தம்பி.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆமா, அந்த மாதிரி இந்த மான் நக்கி இந்த நடுவரெல்லாம் எடுத்து அப்படியே நான் போதும் தம்பி, குறுக்குன்னு ஏறும் தம்பி, குறுக்குன்னு ஏறிடும். அப்புறமா நான்ல ரெண்டு யானையை அக்குள்ள வச்சு அடக்கியிருக்கேன் நான் பாத்துக்கேன். சாதாரணமான ஆள் இல்லை நானு. ரெண்டு யானையை அடக்கி இப்படி பார்க்கும்போது எங்க அண்ணன் எங்கேருந்து பார்க்கும்போது, ஏய் யாரா நீ அப்படின்னா, இன்னும் ஒரு வாட்டி அந்த மாங்காய் மானூரை நக்கி நக்கிட்டேன்னு வைங்க, அப்படி அப்படியே அக்கில் வச்சிருக்க யானையை அப்படி திரும்ப குப்பரை அடிச்சு விட்டுருவேன் நானு. அப்படி சண்டை போட்டு வந்த பிற இனம் தம்பி நாங்க. சாதாரணமா நீங்க நினைச்சிடாதீங்க
அண்ணா அப்ப அந்த அப்ப அந்த மான் ஊறுகாயை சாப்பிட்டுட்டு ஒருத்தர் பாக்ஸிங் பண்ண கூப்பிட்டாருண்ணே, அங்க போயிருக்கலாம்ல. யானையே அடிச்சீங்கன்னா இவரு ஈஸி தானே.
தம்பி. அன்னைக்கு மானூருகா வர வேண்டியது அடுத்த நாள் வந்துருச்சு தம்பி. டெலிவரி போட்டிருந்தோம் இலங்கையில இருந்து, வேற லேட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கூட்டம் அசிங்கன்றதுனால போகல. அன்னைக்கு மான் ஊறுகாய் மட்டும் வந்துருந்துச்சா, இந்த ஆளுக்கு லோக்கி எப்படி போட்டு பெரட்டுவான் பாரு, அப்படி போட்டு பெரட்டி இருப்பேன். சாதாரணமான ஆள் இல்லை தம்பி நானு, படு மோசமானவன். இவ்வளவுனா நீ சி நீ சீ சிவன் தாண்டவத்தை பார்த்திருப்ப, சைமன் தாண்டவத்தை பார்த்தது இல்லையே.
தெரியுதுண்ணே தெரியுதுண்ணே.
சாதாரணமான ஆள்.
என்ன
அப்புறம் இன்னொரு
சொல்லுப்பா.
இப்ப விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
என்ன
காளியம்மா அங்க போறாங்களா?
எங்க
எனக்கு இந்த கட்சி யானை கட்சிக்கு போறாங்களா?
என் தம்பி கட்சிக்கு தானே?
ஆமா.
ஏன் நான் தான் அனுப்பி விட்டேன். ஏன் நான் தான் அனுப்பி விட்டேன்.
நீங்க தான் அனுப்பிச்சீங்களா?
என்னைய விட பேச்சு திறமை அதிகமாயிருச்சு. நான் உனக்கு மவுஸ் அதிகமாயிருச்சு, ஃபாலோவர்ஸ் லைக்ஸ் அதிகமாயிருச்சு. நான் ஒரு போட்டா போடுறேன், பாதி பையன் கூட லைக் போட மாட்டேன். அந்த புள்ள ஒரு போட்டா போடுது, ஏறிடுச்சு தம்பி. அதான் பிசுறுன்னு அடிச்சு விட்டேன். ஜனவரி முப்பத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். அது அதுவும் நிர்மலும் சேர்ந்த தேதி. அதே நாள் தான் என் தங்கச்சியும் சேர்றதா இருந்துச்சு. அந்த ஆதவும் நிர்மலும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நம்மளை விட அந்த பொம்பளை பிள்ளைக்கு அரசியல் அறிவு அதிகம் வந்துச்சுன்னா நம்மளை டம்ப் பண்ணிடும், அந்த புள்ளை ஏறி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிரும் ஆளுங்கட்சியை. அதனால இப்போதைக்கு அது வேண்டாம், ஒரு ஆறு மாசம் நாங்க வளர்ந்து ஒரு ஃபேம் ஆயிக்கிறோம், அதுக்கப்புறமா காளியம்மாளை கூட்டுவாங்கன்னு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க.
ஏன் அது மட்டும் இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளை வளர்ந்துருச்சுன்னா அதுக்கு பின்னாடி நிக்கணுமா அப்படிங்கிற கூச்சம் வேற அவங்களுக்கு, எனக்கு இருந்த மாதிரி. அதனாலதான் தம்பி காளியம்மாவை இவ்வளவு நாள் ஹோல்டு பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டு இன்னைக்கு சேர்த்துருக்காங்க தம்பி. ம். சரி தம்பி, பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு.
அப்படியாண்ணே?
ஆமா ஆமா, பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு தம்பி. யாரும் சேப்பா வீட்டுக்குள்ளே இருங்க, எதுவும் பண்ணி தொலைச்சிடாதீங்க.
ஆ.
களப்பணி செய்றீங்கன்னா நீங்க போய் செய்யுங்க, அண்ணன் எதையும் கூப்பிட்றாதீங்க. அண்ணனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும்.
சரிண்ணே.
ஆ, வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது ஒண்ணு என்னதுன்னா இப்போ பாருங்க. ஆ, கேமரா எல்லாம் மழையில நினையாத மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, வாரேன்.
அண்ணா அப்ப
ஆ?
ஆனா அந்த நிதி
என்ன நீதி
இல்ல, உங்க பேரை சொல்லி நிதியை கலெக்ட் பண்ணி நாங்க வந்துட்டு ஏதாவது வசூல் பண்ணிக்கலாமான்னு கேக்குறேண்ணே.
தம்பி? முழு சுதந்திரம் இருக்கு தம்பி. என் பேரை சொல்லி கலெக்ட் பண்ணு, கட்சி பேரை சொல்லி கலெக்ட் பண்ணு. ஆனா ஒத்த பைசா குறையாம இங்க வந்துடணும். ம், புரியுதா உனக்கு? விளங்குன்னு நினைக்கிறேன், விளங்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, புரியுது புரியுதுண்ணே.
கட் பண்ணிட்டு ஓடி போயிருங்க எல்லாரும். ம், வரட்டுமா? மீண்டும் சந்திப்போம்.
ஆ, சரி.
ம், நாம் தம்பிகள். சரி தம்பி. ம்.